அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலினுடைய தல வரலாறை பற்றி இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். ஆதி காலத்தில் ஒரு அசுரனை வெல்வதற்காக உமாதேவி அம்சம் பெற்ற கௌமாரியம்மன் இன்றைய தலம் இருக்கும் அடர்ந்த வனத்தில் தவம் இயற்றினார். அசுரன் கௌமாரியை தூக்கிச் செல்ல முயன்றான். இதனை அறிந்த கௌமாரி பக்கத்தில் இருந்த அருகம்புல்லை எடுத்து அசுரன் மீது வீச அது அசுரனை இரு கூறாக பிரித்து அழித்தது. அப்போது தேவர்கள்லாம் மலர் மாறி தூவ கௌமாரி இங்கேயே கன்னி தெய்வமானார். அவர் வழிபட்ட சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் என பெயரிட்டார். வீரபாண்டிய மன்னன் மதுரையில் ஆட்சி நடத்திய போது ஊழ்வினையால் இரண்டு கண்களும் ஒளி இழக்க நேரிட்டது. மன்னன் இறைவனை வேண்டினான். இறைவனும் மன்னன் கனவில் தோன்றி இன்றைய வீரபாண்டியை தலங்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி, நீ வைகைக்கரை ஓரமாக சென்று நிம்பா ஆரண்யத்தில் உமாதேவி அம்சம் பெற்ற கௌமாரி தவமியற்றுகிறாள், அங்கு சென்று அவளை வணங்கு என கூறியிருக்கிறார். உன் கண்கள் இருள் நீங்கி ஒளிபெறும் என்றாராம். அதே போல் கௌமாரியை வணங்கிய வீரபாண்டிய மன்னர் ஒரு கண்ணையும் கௌமாரி கட்டளைப்படி திருக்கண்ணீஸ்வரர் முடையாரை வணங்கிய மன்னன் மறு கண்ணையும் பெற்றார். பார்வை பெற்ற மன்னன் கண்ணீஸ்வரருக்கு கற்கோயில் அமைத்து வழிபாடு செய்தான். அதுவே வீரபாண்டி என அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் வீரபாண்டியை தலைமையிடமாக கொண்டு வீரபாண்டிய மன்னனின் பேரன் ராஜசிங்கன் வீரபாண்டி வட்டத்தை ஆட்சி நடத்தினார். அப்போது முதல் கண் நோய் கண்டவர்கள், அம்மை நோய் கண்டவர்கள், தீராத நோய் கண்டவர்கள் என அனைத்து தரப்பினரும் அம்மனை தரிசித்து தீர்த்தமும் அருளும் பெற்று விமோசனம் அடைகின்றனர். இந்த கோயில் முன் கருப்பண்ண சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இதுவே இந்த கோயிலுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறது. காவல் தெய்வத்தை கடந்து முன் மண்டபம், அதனை அடுத்து கம்மந்தடி மண்டபம் அமைந்துள்ளது. இந்த கம்மந்தடி மண்டபத்தில் தான் சித்திரை திருவிழா கம்பம் நடப்படுகிறது. கம்பந்தடி மண்டபத்தை கடந்து மகா மண்டபம் அமைந்துள்ளது. கடந்து முன் செல்லும் கருவறையில் கௌமாரி கன்னி தெய்வமாக காட்சியளிக்கிறார். சித்திரை திருவிழா இங்கே மிகவும் பிரசித்தி பெற்றதென்றே கூறலாம். தேனி மாவட்டத்தில் நடக்கும் திருவிழாக்களிலேயே மிகவும் பெரிய சித்திரை திருவிழா இதுதான். தீராத நோய் தீர்க்கும் அற்புத சக்தியாகவே அம்மனை பக்தர்கள் வணங்கி வராங்க. இதனால் நோய் கண்டவுடன் அம்மனுக்கு நேர்ந்து கொள்றாங்க. நோய் குணமாகியவுடன் நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. விழா காலங்களில் அம்மன் தினமும் ஒரு பட்டு உடுத்தி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அம்மன் முத்துப்பல்லக்கிலும் பூப்பல்லக்கிலும் பவனி வருவார். கோயில் தீர்த்தமாக கோயில் அருகில் உள்ள கிணற்று நீரையும் கண்ணீஸ்வரமுடையார் தீர்த்தமாக முல்லையாற்று நீரையும் பயன்படுத்தி வருகிறார்கள் பக்தர்கள். என்ன சொந்தங்களே, இன்றைய தேனி வீரபாண்டி என்று சொல்லக்கூடிய கௌமாரியம்மன் கோயில் தல வரலாறை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கட்டும். மேலும் நீங்க இந்த கௌமாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க வேண்டுதல் பலித்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு அது நம்பிக்கை ஏற்படுத்தும் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இதே மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.